Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான ஒன் பார்ட் மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப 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 ஈஸிங்க. பேச்சுலர், பிகினர்ஸு, அப்புறம் சமையலே தெரியாதவங்க மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கெலாம் எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன தேவையான பொருட்கள்னு உங்கள்கிட்ட ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15-20 இருக்கும். அது மட்டும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பல்லாரியில் அரை பல்லாரி மட்டும், பெரிய பல்லாரியாக இருந்துச்சு, அதை அரை பல்லாரி காலெலாம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருந்துச்சு அதையும் யூஸ் பண்ணிவிட்டேன். அப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும். எப்போவுமே 3 is to கறிக்கு குழம்புக்கு எதுனாலுமே 3:1 பங்கு தான் தக்காளி சேர்க்கணும். அப்புறம் தான், இல்லைன்னா புளிப்பு தன்மை வந்து டேஸ்ட்டே மாற்றிடும். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து இங்கே பாருங்கள், தேங்காவோட நான் கறி மசாலா பொடியும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இதுவும் வச்சுருக்கேன், அதாவது தனி மிளகா பொடி, அதாவது காஷ்மீர் சில்லி பவுட்ரு, மிளகு, சீரகம், சோம்பு, பிஞ்சா பிஞ்சா தான், கொஞ்சம் கொஞ்சம் தான். நான் எவ்வளோ கறி எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் கறி அளவுக்கு தகுந்தாப்புல அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, அதுலேயே வந்து பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதில் தான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு 150 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு கொழுப்பு, எலும்பு, இந்த பாருங்கள், எலும்பு, கறி, கொழுப்பு எல்லாமே சேர்த்து எடுத்திருக்கேன். இது மிக்சடாக போட்டால் தான் இந்த கிரேவிக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால தான். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு குக்கர் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு கழுவி வச்ச மட்டனு அப்படியே போட்டுருங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலையும் தூக்கி போட்டுருங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் உப்பு, ஒரு நிமிஷம் உப்பு எடுத்துக்கிறேன். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பும், அப்புறமேட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு பாருங்கள், இதையும் ஒட்டுக்கா போட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு நம்ம நல்லெண்ணெய் இருக்குல்ல, அந்த நல்லெண்ணெயும் நம்ம இதிலே போட்டுக்கணும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, பிரியாணி இலையும் இதிலேயே போட்டுக்கலாம். ஈஸியாக நம்ம வதக்கணும்னு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயை விட்டு மிக்சியில் அரைச்சிருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து அதிலே கலந்து நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு கலந்துட்டு நல்லா எல்லாத்தையுமே ஒட்டுக்கா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதாங்க இதோட வேலையே. நல்லா கழுவி ஊற்றியாச்சு. வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. ஈஸியாக நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்துட்டோம், டக்குன்னு நம்மளுக்கு செய்யணும்னா இதை மாதிரி செய்யுங்க. இதிலே நீங்கள் நெய் ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெயில் செய்கிறேன். நெய் ஊற்றி பண்ணாலும் சூப்பராக இருக்கும், அப்படியே தூளாக இருக்கும். நான் இன்றைக்கி தான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. இதை வந்து குக்கரில் வந்து ஒரு 5 விசில் இல்லைன்னா 6 விசில், உங்கள் கறிக்கு தகுந்தாப்பில் வேகிறதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் வேக வச்சு பார்த்துக்கோங்க. நான் வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
நம்மளோட விசில் 5 விசில் வந்துருச்சு. விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா வந்திருக்கு. சிம்பிளாக உங்களுக்கு இந்த அளவு போதுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் லைட்டாக வற்றணும், அதனால் நான் அடுப்பில் பற்ற வச்சுட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த நல்லா வெந்திருக்கு. சுடுது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் கொஞ்சம் வத்தட்டும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நம்ம கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருந்தோம், நல்லெண்ணெய். பாருங்கள், அந்த கொழுப்பில் உள்ள எண்ணெய் எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. சாரி, ஆவி பிடிக்குது. அவ்வளோதாங்க. இதை நான் வேறு பவுலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். நம்ம சுவையான மட்டன் கிரேவி எப்படி வந்திருக்கு பாருங்கள். சுடு சோதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த இது செம்மையாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும். கொழுப்புலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லாயிருக்கும், மணமாக இருக்குங்க. தேங்காய் பால் சாதம், பிரியாணிக்கு கிரேவி, சைடிஷ்ஷு, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வைங்க. என்னோடய வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பான முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆதரவு நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இன்னமும் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய எதிர்பார்க்குறேன். Thank you, bye.
இது வந்துட்டு சாண்டு டைமர்க்கா. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்படி பண்ணோம்னா இந்த மாதிரி வரும். அப்புறமேட்டு ஸ்டெட் ஆர்கனைசர். இங்கே நம்ம வந்துட்டு நிறைய ஸ்டெட்டெல்லாம் போட்டு வந்துட்டு நிறையா போட்டுக்கலாம் ஸ்டெட்ஸ் எல்லாம். அதுதான் அது. அப்புறமேட்டு என்னதுன்னா, இருங்க நான் காமிக்கிறேன். இது வந்துட்டு நம்ம சின்ன சின்ன பொருளில் வந்துட்டு எல்லாமே போட்டுக்கலாம், சின்ன சின்ன பொருள்ஸ்லாம். அப்புறமேட்டு இது வந்துட்டு பென்சில் அந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி நம்ம படிக்கும்போது நல்லா யூஸ் ஆகும் அது. அப்புறமேட்டு இந்த சின்னூண்டு கப்பு, இந்த உண்டியல் மாதிரி பண்ணியிருக்கேன் அது. அப்புறமேட்டு என்னதுன்னா, இந்த மாதிரி இருங்க நான் ஒன்று ஒன்று காமிக்கிறேன். இது வந்துட்டு நான் ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஃபேமிலி ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி இந்த மாதிரி பண்ணேன். அப்புறமேட்டு இது வந்துட்டு இது சொதப்பிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த தீப்பெட்டி டப்பா இருக்கும்ல, அதை வச்சு டைரி மாதிரி பண்ணேன். அது சின்னூண்டு டைரி மாதிரி பண்ணேன், அது அவ்வளோவா வரல. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, இது வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். இருங்க.